Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்தோட மாணவியோட சம்பவம் கிட்டத்தட்ட தமிழகமே வந்து கொந்தளிச்சுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கோம். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்றிருந்து வந்து சூர்யா ஃபோட்டோ வந்து சோஷியல் மீடியாவில் ஒரே வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அது எப்படின்னா மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி அந்த ஃபோட்டோவை நீங்களே பார்க்கலாம். மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி ஏன் இந்த ஃபோட்டோ வந்து சோஷியல் மீடியாவில் பரவுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்கள் வந்து இந்த சமூக நீதி பேசுறதுல எல்லாமே பயங்கரமாக வந்து இது பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் இந்த நீட் வந்து வந்தபொழுது வந்து மாணவர்களுக்காக வந்து ஒரு மாதிரி எமோஷ்னலாக பேசி அழுது ஒரு நாடகம் போட்டாருன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு சூர்யா வந்துனுடைய நடிப்பு வந்து ரொம்ப அழகாக வந்து யதார்த்தமாக இருந்தது. ஆனால் சமீப காலமாக எவ்வளவோ ஒரு பிரச்சனைகள் வருது, இது வரைக்கும் எந்த ஒரு கண்டனங்களும் சூர்யா சமீபமாக தெரிவிக்கவே இல்லை. அது ஏன் அப்படின்னு நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா, ஏன்னா 2 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து படம் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம படத்தில் எந்த சிக்கலும் வந்துடக்கூடாது அப்படின்னும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணங்கள் வந்து அவருக்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கிறோம். சூர்யா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல்வராக இருக்கிறாரு. ஆனால் இதுக்கு முன்னாடி எடப்பாடி அவர் முதல்வராக இருக்கும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஆக்டிவிட்டிலாம் வந்து வேறு மாதிரி இருக்கும். ட்விட்டரில் வந்து நம்ம வந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கோமா இன்னும், நம்ம ஏன் இன்னும் அமைதியாகவே இருக்கிறோம் அப்படின்ற வந்து ஒரு பதிவெல்லாம் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஒரு சில மேடைகளில் அவருடைய எமோஷ்னலாக வந்து வெளிப்படுத்திருப்பார். ஆனால் இந்த பெண்ணுக்கு நடந்த அநீதி கிட்டத்தட்ட இப்போ ஒரு 4-5 நாளாக இது மாதிரி வந்து ஒரே பரபரப்பாக கொந்தளிச்சு போயிருக்காங்க மக்கள் எல்லாருமே. இது வரைக்கும் ஒரு சின்ன கண்டனம் கூட தெரிவிக்கல. இவர் தான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த கமலஹாசன் ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த கமலஹாசனும் அவர் அப்படி தான். சரி நம்மள தான் ஏதோ பார்க்கல போல இருக்குது, அவர் சோஷியல் மீடியாவில் போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் போயிட்டு ஒரு அலசு அலசுனா அவரும் இது வரைக்கும் அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு ஆதரவுமே இது வரைக்குமே அவர் வந்து தெரிவிக்கவே இல்லை. ஆதரவு ஒரு பெண் ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னா அது எப்படி? அவங்க வீட்டில் போய் உட்காந்து அந்த துக்கத்தை அனுசரிச்சுட்டு இல்லை அவங்களுடைய வேதனைகளை நம்ம பங்கு போடுறது அப்படின்லாம் இல்லை. இது மாதிரி அரசு ரொம்ப கவனமாக வந்து செயல்பட்டுருக்கு. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் அரசு நல்லா வந்து செயல்பட்டுருக்கு. ஆனால் இது மட்டும் போதாது, அவனுக்கு தக்க தண்டனை வந்து பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அறிக்கை கொடுக்குறதுல இவங்களுக்கு என்ன இருக்குது? ஏன்னா கிட்டத்தட்ட அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணி அவ்வளோ சீக்கிரம் வந்து பிடிச்சிருக்காங்க. இது வந்து எப்படின்னா ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லிஸ்ட்டே கூட ஒன்று போடலாம். எப்படின்னா கமலஹாசன், சூர்யா, விஜய் சேதுபதி, இந்த தனுஷு, ரஜினி, அஜித்தை கூட சொல்லலாம். இவங்களுக்கெல்லாம் எப்படி அப்படின்னா மக்கள் கொடுக்குற அந்த தேட்டரில் கொடுக்குற கஷ்டப்பட்டு நம்ம வேர்வை சிந்தி, நம்ம ரத்தமாக வேர்வை சிந்தி அவனுங்களுக்கு கொடுக்குற 100 ரூபா வந்து கொடுத்தாதான் அவங்க வந்து ஒரு ஸ்டாராக வந்து ஜொலிப்பாங்க. ஆனால் மக்களுக்கு எது ஆனாலும் அவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க வந்து தலையிட்டுக்கவே மாட்டாங்க. இதுதான் இன்றைக்கி உள்ள தமிழகத்தில் நடக்கிற வந்து ஒரு சூழ்நிலை. ஆனால் ஒவ்வொரு முறையும் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த கூத்தாடிகளை நம்பாதுங்க, இந்த இது மாதிரி பண்ணாதங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவாங்க. சரி, இந்த கூத்தாடின்ற விஷயங்களை வந்து எனக்கே வந்து ஒரு முரணான வந்து ஒரு பேச்சு தான், இது மாதிரிலாம் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போ இது மாதிரிலாம் நம்ம பார்க்கும்பொழுது இவனுங்க படம்லாம் நம்ம பார்க்குறோமா, இவங்களுக்கெல்லாம் நம்ம இது பண்ணுறோமா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே வந்து ஒரு கொந்தளிப்பாக இருக்குது. அதே போல் நிறைய அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, அதே போல் புதுசாக வந்த விஜயும் சரி, கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா ஒரு கண்டனங்கள் தெரிவிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் விடுங்க, கனிமொழி அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அரசு உரிய நடவடிக்கை எடுத்திருக்கு, யாராக இருந்தாலுமே வந்து அரசு வந்து கரெக்டாக வந்து செயல்பட்டு உரிய தண்டனை வாங்கி தரப்படும் சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விஷயங்களை வந்து மக்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதுவே அவங்க வீட்டில் வந்து ஏதாவது இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்தா நம்ம வந்து அவங்க வீட்டு பிள்ளையாக இருந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னோ, அதே போல தான் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தோட மாணவியும் அது போல தான் ஒவ்வொருத்தரும் வந்து நினைக்கிறாங்க. ஏன் வந்து எல்லாரும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, நம்மளுக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்குது, நாளைக்கு இந்த பொண்ணுக்கு நடந்த விஷயங்கள் நம்மளுக்கு நடக்காதா, மக்கள் வந்து அவங்க மனசில் ரொம்ப வந்து பதிஞ்சிடுச்சு. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அந்த மாணவிக்காக ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய மகளா தங்கச்சியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இந்த மிச்சர் மாமா, யார் மிச்சர் மாமா அப்படின்னா இவர் வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருக்காப்புல, யார் சூர்யா அவர்கள். இனிமே வந்து சூர்யாவை தான் நம்ம வந்து மிச்சர் மாமா அப்படின்னு வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். மக்கள் வந்து இதில் வந்து தெளிவாக வந்து ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். நடிகர்கள்லாம் சும்மா நம்மளுக்கு போர் அடிக்கும் போது எப்படி நம்ம தயிர் சாதத்துக்கு ஊறுகாய் இருந்தால் எப்படி நல்லா இருக்குமோ அது மாதிரி தான் இந்த நடிகர்களும் நம்மளுக்கு போர் அடிக்கும் போதும் சரி, நம்மளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கும் போதும் சரி, அந்த படத்தை சும்மா பார்த்தோமா அங்கவே எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே போகும்போது எப்படி நம்ம செருப்பு வெளியே கழட்டி விட்டு போகிறோமோ அது மாதிரி தான் வந்து இந்த சினிமா பிரபலங்களும் தேட்டருக்குள்ளே போகும்போது பார்த்து ரசிக்கிறதோட சரி, நம்ம வெளியில் வந்துட்டு வீட்டுக்குள்ளே போகும்போது செருப்பு மாதிரி வெளியே கழட்டி வச்சுட்டு தான் நம்ம எல்லாருமே வீட்டுக்குள்ளே போகணும். அது மாதிரி மக்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து தெரிஞ்சுக்கணும் இந்த நடிகர்களை பற்றி. அதே போல் வீரப்பா ஒருத்தர் வந்து பேசுவார், விஷால், அவரும் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு கண்டனமும் இது வரைக்கும் தெரிவிக்கல. அவர் தெரிவிப்பாரான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தோம் பார்க்கலாம். நான் ஏதாவது ஒரு நடிகரை விட்டுருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். சிம்புவும் இருக்கார், ஆனால் இதுவே வந்து கர்நாடகாவில் தண்ணி பிரச்சனைனா உடனே ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு உடனே தண்ணி இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஃபேன்ஸுக்கெலாம் சொல்லுவார். இது மாதிரி விஷயங்களை கொஞ்சம் சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். வேறு ஏதாவது ஒரு சமூக நீதியாக பேசுகிற நடிகர்களையோ சரி, வேறு ஏதாவது தலைவர்களையோ சரி, இந்த பெண்ணுக்கு யாராவது இது பண்ணிட்டாங்க, நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.